பக்ரீத் பண்டிகை அன்று முஸ்லிம்களுடைய ஒட்டக பலி குர்பானியை அறுக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இந்த உத்தரவு முழுக்க முழுக்க அரசியல் சட்டத்திற்கு எதிரான மத விரோத கண்ணோட்டத்தோடு வழங்கப்பட்ட தீர்ப்பாக நாங்கள் கருதுகிறோம். ஏனென்றால் இந்திய அரசியல் சாசனத்தினுடைய அடிப்படை உரிமைகள் பிரிவு சொல்கிறது, இந்த நாட்டில் வாழுகிற அனைத்து மதத்தவர்களும் தம்முடைய மத நம்பிக்கைப்படி வழிபாடுகள், சடங்குகள் அனைத்தையும் மேற்கொள்வதற்கு அனுமதி வழங்குகிறது. அந்த அனுமதியை ரத்து செய்யும் விதமாக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் இது ஒரு சட்டவிரோத தீர்ப்பு என்று நாங்கள் கருதுகிறோம். அது மட்டும் இல்லாமல் வேறு மத நம்பிக்கைகள் குறித்து நீதிமன்றத்திற்கு பல்வேறு வழக்குகள் வந்த நேரத்தில், குறிப்பாக உச்சநீதிமன்றத்தில் தீபாவளிக்கு வெடிக்கின்ற பட்டாசு குறித்த வழக்கு வந்த பொழுது அதனால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் குடிசைகள் பாதிக்கப்பட்ட பொழுதும் கூட அது குறிப்பிட்ட மதத்தவர்களுடைய வழிபாட்டு உரிமையை பறிக்கிறது, எனவே அதை தடை செய்ய முடியாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. மகாவீர் ஜெயந்தி அன்றைக்கு ஆடு, கோழி போன்ற இறைச்சி கூடங்களை திறக்கக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறார்கள், அதை ரத்து செய்ய வேண்டும், எங்களுடைய தொழில் வளம் பாதிக்கப்படுகிறது என்ற வழக்கு நீதிமன்றத்திற்கு வந்த பொழுது அது அவர்களுடைய மன உணர்வை பாதிக்கிறது, எனவே அதை தடை செய்ய முடியாது என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இப்படியெல்லாம் பல்வேறு வழக்குகளில் மத உரிமைக்கு முக்கியத்துவம் வழங்கி தீர்ப்பளித்துவிட்டு முஸ்லிம்களுடைய வழிபாடு என்று வருகிற பொழுது ஒட்டகத்தை பலியிடக்கூடாது என்று வழங்கப்பட்டிருக்கிற தீர்ப்பு இது சட்டவிரோதமான மத துவேஷத்தோடு வழங்கப்பட்டிருக்கிற தீர்ப்பாக நாங்கள் கருதுகிறோம். எனவே இந்த சட்டவிரோத தீர்ப்பை கண்டித்து எதிர்வருகிற 25ஆம் தேதி மாலை திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகை அருகில் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.
கோழி ஆட்டுக்கு வந்து இறைச்சி கூடங்கள் இருக்கு. இதுக்கு இறைச்சி கூடங்கள்ல பொது வெளியில இது வந்து இதை அனுமதிக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட்ல கேட்டு. தடைன்னு வந்து சொல்றது சரியா இருக்குமா?
அனுமதிக்க முடியாது அப்படின்ற வார்த்தையை நான் எப்படி எடுத்துக்கிறது? நாங்க போய் அதை அறுத்தோம்னா நாங்க தான் அனுமதி வழங்கலைன்னு தானே சொல்லுவாங்க. அந்த வார்த்தைக்குள்ளே அந்த பொருள் இருக்கிறது. இடைக்கால தடை அந்த சொல்லுதான் அதுல பயன்படுத்தப்பட்டிருக்குது. ரெண்டாவது, அந்த வெட்டுவதற்குரிய அறுப்பதற்குரிய இடம் இல்லை, அதை ஒரு காரணமா சொல்லி இருக்கிறாங்க. ஆட்டுக்கு இருக்கிறது, மாட்டுக்கு இருக்கிறது, ஒட்டகத்திற்கு அறுப்பதற்குரிய இடம் இல்லை, எனவே நீங்கள் இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இதை எந்த சட்டத்தின் அடிப்படையில இந்த ஆர்குமெண்ட்டை நீதிபதி வைக்கிறாருன்னு கேட்டா, மிருகவதை தடை சட்டத்தின் அடிப்படையில தான் சொல்றார். மிருகவதை தடை சட்டத்துல அதுல வந்து அறுக்கிறதா இருந்தால் அதுக்கு உரிய அறுப்பு இடங்கள் இருக்க வேண்டும், அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பது அதுல இருக்கிற ஒரு உட்பிரிவு. அதை காரணம் காட்டி இந்த உட்பிரிவு வந்து அறுக்கிற இடத்துல தான் அறுக்கணும்னு சொல்கிறது, இங்க அறுக்கிற இடம் இல்லை, எனவே அறுக்க கூடாது என்கிறார்கள். அதனுடைய இன்னொரு உட்பிரிவு, அதே சட்டத்தினுடைய இன்னொரு உட்பிரிவு சொல்கிறது, இந்த சட்டங்கள் அனைத்தும் மத ரீதியான நம்பிக்கைகளுக்கோ வழிபாடுகளுக்கோ அது குறித்து வழங்கப்படுகிற பலிகளுக்கோ இது பொருந்தாது என்று அந்த சட்டமே சொல்கிறது. செக்ஷன் 28வது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த அளவுக்கு அதுல ஒரு பிரிவை காரணம் காட்டுகிறவர்கள் அதற்கு கீழே இருக்கிற அடுத்த பிரிவை பார்க்காமல் சொல்கிறார்களா அல்லது வேண்டுமென்றே பார்த்துவிட்டு மறைக்கிறார்களா என்று எங்களுக்கு தெரியவில்லை. சரி, ஒரு வாதத்திற்கு அதை சரி என்று எடுத்துக்கொண்டாலும் கூட நாட்டிலே நடக்கிற எல்லா பலிகளுக்கும் அது அதற்கு உரிய இடத்துலதான் போய் கொடுக்குறாங்களா? கோவில்கள்ல ஆடுகள் பலியிடப்படுகிறது, மாடுகள் வெட்டப்படுகிறது, இப்படி நிறைய பலிகளை எல்லாம் நாம பார்க்கிறோம். அது எல்லாமே பலி கொடுக்கப்படுகிற இடத்துல போய் தான் கொடுக்குறாங்களா? அது எதுவுமே நடக்கல. அப்படின்ற பட்சத்துல ஒட்டகத்துக்கு மட்டும் நீங்க அந்த இடத்துக்கு போக வேண்டும் என்று சொல்வது ஏற்க தகுந்த வாதமும் இல்லை.
சரி, நீங்க அப்பீல் போக போறீங்களா?
அப்பீல் வந்து இதற்கு உச்சநீதிமன்றத்துக்கு தான் அப்பீல் போகணும். அப்பீலுக்கு நாங்க போகல.
அவங்க வந்து மெயின் காரணம் ஸ்லாட்டர் ஹவுஸ் இல்லை ஒட்டகம் வெட்டுறதுன்றதான் மெயினாக சொல்றாங்க காரணம்.
ஆனால்
பட் நீங்க அப்பீல் போலாமே.
நாங்க அப்பீல் போகிற ஐடியா எங்களுக்கு இல்லை. ரெண்டு வகையில நாங்க இதை எதிர்கொள்றோம். ஒன்று, ஜனநாயக ரீதியான போராட்டங்கள் வழியாக அதனுடைய நியாயங்களை கொண்டு போய் சேர்ப்பது, அது அனைத்து தரப்பு மக்களுக்கும் போகும், இது ஒண்ணு. ரெண்டாவது, அரசாங்கமும் இதுல உடன்பட்டு தான் இருக்கிறது. இதுல இந்த மத நம்பிக்கையில குறுக்கிடக்கூடாது என்பதுல அரசாங்கத்துக்கு மாற்று பார்வை இல்லை. நீதிமன்றம் இப்படி தீர்ப்பளித்திருந்தாலும் கூட அரசாங்கம் சரி, அவங்களுடைய உரிமை அவங்களுக்கு உள்ளது, அதை நாங்க செய்யத்தான் வேணுங்கிற கோணத்துல அவங்க இருக்கிறாங்க. அப்ப அரசு இதற்குரிய ஒரு இடத்தை ஒதுக்கி விட்டார், அப்ப பிரச்சனை தீர்ந்து விடும். ஸ்லாட்டர் ஹவுஸ்னு ஒன்னு அறிவித்து விட்டார்கள் என்று சொன்னால் பிரச்சனை தீர்ந்துடும். அதை கொண்டு போய் நாங்க ஒரு ரிட்டா தாக்கல் பண்ணி சரி செய்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்பீலுக்கு போற திட்டம் இல்லை. இதுல இந்த மனுதாரர்கள் ஒரு விஷயத்தை கூடுதலா அதுல மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க. யாரு வந்து வழக்கு தொடுத்தாங்களோ அவங்க சொல்ற செய்தி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய சட்டத்தின்படி இறைச்சிக்காக உணவுக்காக பயன்படுத்தக்கூடிய பொருட்களுடைய விலங்குகளின் பட்டியலில் ஒட்டகம் இடம்பெறவில்லை, அதனால ஒட்டகத்தை அறுக்கிறதுக்கு தடை விதிக்கணுங்கிறாங்க. ஒட்டகங்கிறது உணவுப் பொருள் பட்டியல் இல்லாதனால அதை கூடாது என்ற ஒரு வாதத்தை தான் நீதிமன்றத்தில் வச்சாங்க. அவங்க வச்ச வாதமும் ஏற்க தகுந்த வாதம் இல்லை. ஏன்னு கேட்டா, அந்த இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய சட்டம் என்பது அது முழுக்க முழுக்க வியாபாரம் சார்ந்தது. வியாபாரத்திற்காக வேண்டி விலங்குகளை அறுத்து அதை பேக் பண்ணி அதை விற்பனை செய்வதற்குரிய சட்டங்களை பேசக்கூடிய ஒரு பிரிவு தான் அந்த பிரிவு. இந்த உங்களுடைய இந்த குர்பானியை பொறுத்த வரைக்கும் அதுல எந்த வியாபாரமும் கிடையாது. நாங்களாக அறுக்கிறோம், நாங்களாக அதை ஏழை எளிய மக்களுக்கு தானமாக தர்மமாகத்தான் கொடுப்போமே தவிர அதுல ஒரு துளி கூட அதனுடைய தோலை கூட விற்பனை செய்ய முடியாது நாங்க. அப்படி எங்களுடைய மார்க்கத்துல மதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அந்த சட்டமும் இதற்கு பொருந்தாத சட்டமாக இருக்கிறது. அதை தாண்டி இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா, சமீப காலமாகவே நாட்டில் இந்த விலங்குகளை மையப்படுத்தி பிரச்சனைகளை உண்டாக்குறதுங்கிறது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. குறிப்பாக பசுவின் பெயரால பசு பாதுகாப்புங்கிற பெயர்ல சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மோடி கூட அதை அந்த பசு பாதுகாப்பு என்பவர்கள் போலிகள் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் கூட சமீபத்தில் கண்டனத்தை பதிவு செஞ்சிருந்தாங்க. இந்த நிலையில நாங்க என்ன பாக்குறோம்னு கேட்டா, இந்த வழக்கு தொடுக்கிறவர்கள் இப்போ புதுசா தொடுக்கல, 2006லயே இந்த பிரச்சனையை நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்தாங்க. வேற வேற காரணங்களை சொல்லி கொண்டு வந்தாங்க. நெடுந்தூரத்துல இருந்து வெளியூர்ல இருந்து கொண்டு வந்து அறுக்கிறாங்க. பல காரணங்களை சொல்லி இதை எப்படியாவது தடுத்து விட வேண்டும் என்பதற்காக வேண்டி முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வெளியூர்ல இருந்து கொண்டு வந்தாங்க. வெளியூர்ல இருந்து கொண்டு வந்து அறுக்கிறது நம்ம எப்படி அனுமதிக்க முடியும்? அதை தடுக்கணும். நாங்க வெளியூர்ல இருந்து நாங்க வெளிநாட்டுல இருந்தா கொண்டு வர்றோம், இந்தியாவில் இருக்கிற ஒரு மாநிலத்தில இருந்தா கொண்டு வர்றோம். அதுக்கு எந்த தடையும் இந்தியாவில கிடையாது. வெளிநாட்டுல இருந்தே பல பொருட்களை கொண்டு வந்து நம்ம நாட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது ஆப்பிள்ல இருந்து ஆரஞ்சு வரைக்கும் எத்தனையோ பொருட்கள் வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணி தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நம்ம ஊர்ல கூட வாகனத்துடைய பெட்ரோல் கூட வெளிநாட்டுல இருந்தா இறக்குமதி ஆகிக்கிட்டு இருக்கு. நம்ம ஊர்ல போதுமான அளவுக்கு உற்பத்தி கிடையாது. அப்ப இந்த நிலையில இந்த மாதிரியான ஒரு ஏதாவது ஒரு வாதங்களை சொல்லி முஸ்லீம்களுடைய வழிபாட்டு உரிமையின் மீது கை வைக்கணும், முஸ்லீம்களை சீண்டி பார்க்கணும் என்பதுதான் இந்த வழக்கு தொடுப்பவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது என்று நாங்கள் கருதுகிறோம். உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, அப்ப ஆரம்பத்தில் அவங்க பசுவை கையில் எடுத்தாங்க. பசுவை எடுக்கும்போது என்ன சொன்னாங்க? பசு வந்து கோமாதா, அது இந்துக்களுடைய தெய்வமாக நாங்கள் வணங்குகிறோம், அதை அறுப்பதை ஏற்க முடியாது என்று சொன்னார்கள். சரி, ஒரு வாதத்திற்கு அதை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் கூட பசு அவர்களுக்கு புனிதமான ஒரு விலங்கு என்றால் அதற்கு அடுத்த கட்டத்தில் இன்னும் பல விலங்குகள் இருக்கிறது. முருகருடைய வாகனம் சேவல் இருக்கிறது, விநாயகருடைய வாகனம் எலி இருக்கிறது. இந்த மாதிரி இப்ப பல மச்சாவதாரம் எடுத்த மீன் இருக்கிறது, பன்றி அவதாரம் எடுத்தது இருக்கிறது, வைரவ அவதாரம் எடுத்த பைரவர் இருக்கிறார், நாய் அவதாரம் எடுத்தவர். இது மாதிரி அவர்கள் புனிதமாக கருதுகிற பல்வேறு விலங்குகள் இருக்கிற பொழுது அதையெல்லாம் விட்டு விட்டு ஒட்டகத்துக்கு தாவறாங்கன்னா, நான் இதையெல்லாம் எடுங்க நான் சொல்ல வரல. பசுவை யார் பிரச்சனைக்கு எடுத்தாங்களோ அவங்க தான் இதையும் எடுக்கிறாங்க. பசுவை எடுத்ததனுடைய நோக்கமா என்ன சொன்னாங்க? மதத்தை சொன்னாங்க, மத நம்பிக்கையை சொன்னாங்க, எங்களுடைய புனிதமான தெய்வமாக மதிக்கிறோம்னு சொன்னாங்க. அதில் அவர்கள் உண்மையாளர்களாக இருந்திருந்தால் அதை தாண்டி இவைகளை கொள்வதற்கு அவர்கள் தடை உத்தரவு வாங்கியிருக்கணும். பன்றிக்கு வந்திருக்கணும், எலிக்கு வந்திருக்கணும், சேவலுக்கு வந்திருக்கணும். அதுக்கெல்லாம் வராம அதை தாண்டி ஒட்டகத்துக்கு வர்றாங்க. ஒட்டகம் இந்து மதத்துல ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த எந்த இடத்துலையும் பேசப்பட்டது கிடையாது. வர்றாங்கன்னா அப்ப நோக்கம் என்னன்னு விளங்குது. பசுவிலையும் முஸ்லீம் நிக்கிறாங்க, ஒட்டகத்திலையும் முஸ்லீம்கள் நிக்கிறாங்க. முஸ்லீம்களை சீண்டி பார்த்தல் என்பதுதான் இதனுடைய பின்னணியா இருக்கிறது என்பதை நாங்கள் விளங்குறோம்.